கலர் கோலப்பொடி, கலர் கோலப்பொடி, கலர் கோலப்பொடி வேணுமாமா?
எம்மா, கோலப்பொடி வந்திருக்குமா? கலர் கோலப்பொடி, கலர் கோலப்பொடி வாங்கல எனக்கு.
ஆமாட்டி, வாங்கலை. என்ன, நைட்டு கோலம் விடணும்ல. போ, சீக்கிரம் அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா. போய் கலர் கோலப்பொடி வாங்கிட்டு வருவோம்.
இந்தாம்மா.
என்ன, உங்களை தானே தேடிட்டே இருந்தேன். கோலப்பொடி வாங்கலை பார்த்துடுங்க. அதான் எப்போ வருவீங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன், வந்துட்டீங்க.
தாத்தா, இந்த வாட்டி நிறைய கலர் கொண்டு வந்திருக்கீங்களே, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது, புது புது கலராக கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ தாத்தா ஒரு பாக்கெட்டு?
ஒரு பாக்கெட்டு 10 ரூபாமா.
ஏம்மா, ஒரு 10-15 கலர் எடுக்கட்டா?
ஆ, எடு மக்களே, நல்ல கலராக பார்த்து எடு. கோலப்பொடிக்காரர் வந்துட்டாரோ? நல்ல வேளை, நேற்று வாங்கலை, வாங்குவோம்.
ஏ நிகி, கோலப்பொடி எவ்வளோம்மா? பாக்கெட்டு 10 ரூபாயாந்தே.
எக்கா, 8 ரூபா வச்சு கேளு.
இவளுக்கு வேற வேலை இல்லை, காலையிலே நமக்கு ஏச்சும் வாங்கிறதுக்கு ஐடியா போடுவா. ஆ, கேட்போம் கேட்போம். வா, கோலப்பொடி போய் பார்ப்போம் முதல்ல.
நல்ல நல்ல கலராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம காலத்தில் இந்த இவ்வளோ கலர் கிடையாது, அஞ்சாறு கலர் தான் உண்டு. எவ்வளோ கலர் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா எல்லாத்துலேயும் கலர் பொடியில் ஒவ்வொரு பாக்கெட்டு தாங்க. வெள்ளை கோலப்பொடி 1 கிலோ தாங்க.
ஏம்மா, ஒன்று ஒன்று காணாது, எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்கு. வாசல்ல ஒரு கோலம் விடணும், வெளியே முத்தத்தில் ஒரு கோலம் விடணும்ல, பெரிய கோலமா விட வேண்டாமா? ரெண்டு ரெண்டு பாக்கெட்டாக வாங்கு.
அவ்வளோ பெரிய கோலமா விட போகிற நிகி?
ஆமாத்தே, பொங்கல்ல நல்ல பெரிய கோலமா விட வேண்டாமா? ஏன்னா எங்களுக்கும் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பாக்கெட்டு கலர் பொடி தாங்க. எனக்கு ஒவ்வொரு பாக்கெட்டு போட்டுருங்கண்ணே.
அக்கா, எல்லா வீட்டோட நம்ம வீட்டில் தான் பெரிய கோலமா போட்டிருக்கோம்.
அப்படியா விச்சு? அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாம் அங்கே தள்ளி போய் பார்த்தா நான் எல்லா வீட்லையும் நம்ம வீட்டோடி பெரிய கோலமாக போட்டிருப்பாங்க.
நிகி, நீ தந்ததில் அதில் தட்டி வச்சுட்டேன், போதுமா?
ஆ, போதும்டி. ஏற்கனவே உள்ளது கொஞ்சம் தீர போகுது, நீ அடுத்து அதை எடுத்துக்கலாம்.
இந்த கோலம் முடிச்சிட்டு எங்கிட்டு வரணும்னா டி நிகி, எனக்கும் இதே மாதிரி பெரிய கோலமா போட்டு தரணும்.
உங்கள் அம்மா போட்டிருப்பாங்கல்ல கோலம்?
எங்க அம்மா வாசல்ல தான் போட்டிருக்காங்க. அது சின்ன கோலமா தான் போட்டிருக்கு. நான் தான் வெளியே போடாண்டா, என் ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்ந்து போடுவோம்னு சொன்னேன்.
ஆ, சரிடி, போட்டு தரேனா.
வாவ், இவ்வளோ அழகாக இருக்கு கோலம். ஜெஸ்ஸி வாங்க, கோலம் எப்படி இருக்கு? நீங்களும் வாங்க, வந்து கொஞ்சம் கலர் கொடுங்க கோலப்பொடிலாம் வச்சு.
ஐயோ, എനിക്ക് கோலம்னு விட தெரியாது. நீங்கள் விடா, ഞാൻ பார்த்துட்டு இருக்கணும். பயங்கர கிராண்டாயிட்டு இருக்கணும் கோலம், அடிபொளி. யாரு கோலம் விட்டது?
நானும் நிகியும் கோலம் விட்டோம். எல்லாரும் சேர்ந்து கலர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அதென்ன. அப்போ நாளை பொங்கல் பயங்கர இதாயிட்டு இருக்கும்னா. ஆமாம், அப்படின்னா கோலத்தையே நாங்கள் இவ்வளோ கிராண்டாக பண்ணுவோம், பொங்கல் எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். நாளைக்கு இருக்குது அது ரெடி.
எட்டி சூப்பரா இருக்குடி கோலம். என்ன அழகா இருக்கு. நான் எங்க வீட்டில் தான் சூப்பராக விட்டுருக்கேன்னு பார்த்தா அதோடய சூப்பராக இருக்குடி. எங்கள் வீட்டிலேருந்து வந்து பாருங்க நான் விட்ட கோலத்தை. பூமா, நீங்களும் கோலம் விட்டாச்சா? ஆமாம் ஜெசி, கோலம் அப்போதே விட்டாச்சு. வாங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் வந்து கோலத்தை பாருங்க.
நானும் வெள்ளையும் காவியும் வச்சு எல்லா இடத்துலயும் போய் ஹாப்பி பொங்கல் ஹாப்பி பொங்கல் எழுத போறேனே. லே விச்சு, வாரியா கூட? ஆ சரிண்ணே, நானும் வாரேனே.